நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
புழல் சிறையில் இலங்கை கைதிகளுக்கு முறையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என்று கூறி புழல் சிறையில் இலங்கை கைதிகள் உண்ணாவிரதம். சரியான உணவு இலங்கை கைதிகளுக்கு மட்டும் வழங்குவதில்லை என்று உறவினர்கள், வழக்கறிஞர்கள் பேட்டி. சிறையில் யாரும் உண்ணாவிரதம் மேற்கொள்ளவில்லை என்று சிறைத்துறை மறுப்பு. சென்னை புழல் மத்திய சிறையில் கொலை, கொள்ளை, போதைப் பொருள் கடத்தல், தீவிர செயல் என பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய சுமார் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். விசாரணை, தண்டனை, மகளிர் என மூன்று பிரிவுகளில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாட்டு கைதிகளும் சிறைவாசம் அனுபவித்து வருகின்றனர். இலங்கையை சேர்ந்த புஷ்பராஜ் என்கிற பூக்குட்டி கண்ணா புழல் விசாரணை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் இவர் பதுக்கி வைத்திருந்த செல்போன் ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டு புழல் காவல் நிலையத்தில் வழக்கு பதியப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன் கைதிகளை சிறை அடைக்கும் போது தகராறு செய்து சிறை காவலர்களை பணி செய்ய விடாமல் மிரட்டல் விடுத்ததாக புழல் காவல் நிலையத்தில் மற்றொரு வழக்கும் பதியப்பட்டுள்ளது. இந்நிலையில் புஷ்பராஜாவை சிறையில் சந்தித்த அவரது உறவினர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் சிறை வாயிலில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது புழல் சிறையில் இலங்கை கைதிகள் மீது பாரபட்சம் காட்டப்படுவதாகவும் முறையான உணவு வழங்கப்படாததால் தங்களது உறவினரான புஷ்பராஜ் உட்பட இலங்கை கைதிகள் சிலர் மூன்று நாட்களாக சிறைக்குள் உண்ணாவிரதம் இருந்து வருவதாகவும் கூறினர். தமது உறவினர் புஷ்பராஜ் உடல்நலக்குறைவுடன் இருப்பதாகவும் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் யார் பொறுப்பெனவும் குடும்பத்தின் கதி என்ன என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் சிறை அதிகாரிகள் கைதிகளை தாக்குவதாகவும் அப்போது புகார் தெரிவித்தனர். இலங்கை கைதிகள் பாரபட்சம் தொடர்பாக சிறைத்துறை டிஜிபியிடம் மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று புகார் தெரிவித்தனர். பிற நாடுகளை சேர்ந்த கைதிகளுக்கு கொடுக்கும் வகையிலான உணவுகள் இலங்கை கைதிகளுக்கு வழங்காமல் பாரபட்சம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதனிடையே புழல் சிறையில் கைதிகள் யாரும் உண்ணாவிரதம் இல்லை என்று சிறைத்துறை சார்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து கைதிகளுக்கும் வழக்கம் போல் உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும் உண்ணாவிரதம் தொடர்பாக கைதிகள் யாரும் சிறைத்துறைக்கு மனு அளிக்கவில்லை என்றும் சிறைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீடியாவுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து என்னோட அண்ணனோட பையன் வந்து இந்த விசாரணை கைதியாக இப்போ புழல் சிறையில் இருக்கிறாங்க. அப்போ நான் நேற்று அவங்கள வந்து பார்த்தேன். பார்க்க போக்குல அவங்க மூணு நாளாக உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அப்போ இதை பற்றி நாங்கள் போன சென்ற வாரம் நாங்கள் வந்து டி பெரியவங்களை போயிட்டு பார்த்தோம். டிஐஜி அதிகாரி அவங்கள, டிஜிபி அவங்கள போயிட்டு பார்த்தோம். அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி இருக்குது, அவங்கள இப்படி சிறை கைதிகளை இலங்கையை சேர்ந்தவங்களுக்கு மிச்சமான அந்த இது மனித உரிமை மீறல் மீறலான விஷயங்கள் மிச்சம் நடக்குது, கொஞ்சம் இதை பற்றி நீங்கள் என்னென்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து இதுக்குள்ள ஒரு நடவடிக்கைகளை எடுங்கன்னு சொல்லி அவரும் சரின்னு சொன்னார். ஆனால் அவர் இது வரைக்கும் வந்து பார்க்கல. இங்கே வந்து இந்த இப்போ எங்களோட புஷ்பராஜா சொல்கிறவங்க வந்து உடல்நிலை கொஞ்சம் குறைவானது, சுகம் குறைவானவங்களாக இருக்காங்க. அவங்க இப்போ மூணு நாளில் உண்ணாவிரதம் இருக்குது. நேற்று வரப்போக்குள்ள கூட அவங்களுக்கு அப்படியே வேர்த்து போட்டு சும்மா ஏதோ ஒரு மாதிரி தான் வந்தாங்க என்னைய பார்க்க. அப்போ இப்படி ஒரு நிலையில் இருக்க போக்குல அவரோட உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தேன்னு சொன்னால் யார் இதுக்கு பொறுப்பெடுப்பாங்க? அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்குது, மனைவி இருக்காங்க, அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. அப்போ இதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ இந்த மீடியாவுக்கு நாங்கள் இதை தெரிவிக்கணும். போன முறையே நாங்கள் தெரிவித்தோம், அதுக்குள்ளே அதுக்கு எந்த ஒரு இதுவும் வரலை. அவங்க வந்து பேசவும் இல்லை, அதுக்குரிய ஒரு நடவடிக்கையை அவங்க எடுக்கவும் இல்லை. ஒரே ஒரு நட இது மட்டும் பண்ணாங்க, மருத்துவம் ஒரு முறை காட்டினாங்க சனிக்கிழமை. இப்போ இந்த சனிக்கிழமை அவரை காட்டி காட்டியிருப்பாங்களா இல்லையா சொல்லி எங்களுக்கு தெரியுதில்லை. அப்போ அவருக்கு டிஐஜி அவங்க வந்து டி டிஜிபி அவங்க வந்து இதை பார்க்கணும். அதுக்கு வேண்டி இப்போ அவங்க இந்த உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அவங்கள வந்து போயிட்டு இங்கே சிறை அதிகாரிகளை காவலர்களை போயிட்டு பார்க்காம அவங்கள போயிட்டு விசாரிக்காமல் சிறை இப்போ உண்ணாவிரதம் இருக்க கைதிகளை போயிட்டு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அவங்க வந்து பார்க்கணும். பார்த்தா அவங்க சொல்லுவாங்க, அவங்களோட முறைப்பாடுகள் எல்லாம் சொல்லுவாங்க. எங்களுக்கு இப்படி தான் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. அதை அவங்க வந்து அது சரியான முறையில் அவங்க அதை நிறைவேற்றணும்னு சொல்லி நான் தாழ்மையோட கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன் இந்த டிஹெச்பி அவங்கள.
சிறை சார்பில் வந்து உண்ணாவிரதம் வந்து யாருமே இருக்கலை அப்படின்ட்டு நாங்கள் கேட்டதுக்கு அவங்க வந்து சொன்ன பதில் இது. இது எப்படி நீங்கள் வந்து சாத்தியமாக சொல்கிறீங்க?
நேற்று நான் போனேன் பார்க்க. நேற்று நான் இந்த போனேன், இந்த அண்ணன் பையனை பார்க்குறதுக்கு போனேன். அப்போ அவர் வந்த நிலைமை அதே மாதிரி தான் அவர் சொன்னார், மாமி நான் இந்த மாதிரி தான் உண்ணாவிரதம் நாங்கள் வியாழக்கிழமையிலேருந்து நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களோட அந்த இலங்கையை சேர்ந்த சேர்ந்தவங்க அவ்வளோ பேரும் இருக்கிறாங்க.
இப்போ வந்து அதிகாரிகள் வந்து
எத்தனை பேருன்னு என்னால் சொல்ல முடியாது.
சார், ஆக்சுவலாக இப்போ நாங்கள் உள்ள அட்வொகேட் இன்டர்வியூ அட்வொகேட் இன்டர்வியூ போய் பார்த்துட்டு வந்திருந்தோம்.
சிறைவாசிகள் ஏன்னு சொன்னால்
பார்க்கும்போது அவரை கூப்பிட்டு பேசினதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஸ்ரீலங்கனை சேர்ந்த ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் மேலே வந்து நாங்கள் லாஸ்ட் தேர்ஸ்டேலேருந்து உண்ணாவிரதத்தில் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் என்ன பண்ணணும், டிஜிபி கிட்ட போயிட்டு நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அந்த மனு சம்மந்தமாக ஒரு உரிய நடவடிக்கைன்னு சொல்லிட்டு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். Investigation is still on pending. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு சம்மந்தமாக அவரே நேரில் வந்து பார்க்குறனாரு.
அவரே நேரில் வந்து பார்க்குறோம்.
அது வந்து அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. இந்நிலை இந்த நிலையில் வந்து லாஸ்ட் தேர்ஸ்டேலேருந்து fifteen members of Sri Lankan prisoners கண்டினியூஸாக ஃபாஸ்டிங்கில் இருக்காங்க சார். இன்னுமா ஃபாஸ்டிங்கில் இருக்காங்க. நாங்கள் டேரெக்டாக உள்ளே போய் மீட் பண்ணிட்டு வந்தோம். Ethiopia, Tanzania, Nigeria, Germany, Iran இந்த கை எல்லா விசாரணை கைதிகளும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கண்டினியூஸாக இப்போ உள்ளே போயிட்டு இருக்குது. எல்லாமே அவங்க கரெக்டாக இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்கனை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் இன்ன வரைக்கும் எந்த வித ஃபுட்டும் ஒழுங்காக போகல. Continuously they have been tortured அந்த inhuman treatment was continually violated by the officials.
நீங்கள் இதை சிறைத்துறை சார்பில் வந்துட்டு நீங்கள் வந்து அதிகாரிகிட்ட யாரையா முறையிட்டீங்களா?
Sir, D G P கிட்ட லாஸ்ட் வீக்கே கொடுத்துட்டோம் சார். அவர் கன்சர்ன் அத்தாரிட்டிக்கு நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி இதுக்கு ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டாரு சார். ஆல்ரெடி நாங்கள் வந்து ஹியூமன் ரைட்ஸில் வந்து வைலேஷன் கேஸ் ஃபைல் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். அது உண்டான ப்ரொசீடிங்ஸும் போயிட்டு இருக்குது. ஹைகோர்ட்லேயே நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம். அது உண்டான ப்ரொசீடிங்ஸும் போயிட்டு இருக்குது. இந்த நிலையில் வந்து ஒரு லாஸ்ட் தேர்ஸ்டேலேருந்து ஒருத்தர் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது அது சம்மந்தமாக யாருமே எந்த வித ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல சார். ஃபுட்டுன்றது ஒரு எசென்ஷியல் நீடு சார். ஒரு ஸ்ரீலங்கனுக்கு ஒரு ஃபிஃப்டீன் பிரிசனர்ஸ் வந்து உள்ளே கஷ்டப்படுறாங்கன்னா அது ரொம்ப ஆஸ் அட்வொகேட்டாக நான் சொல்ல, ஆஸ் ஒரு ஹியூமனாக நான் சொல்கிறேன்.
பர்டிகுலராக அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உணவு சரியில்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ஓ சார், அவங்க
பர்டிகுலர் அவங்க தான் சரியில்லை சார். ஏன்னா ஸ்ரீலங்கனுக்கு மட்டும் சமைக்கும் போது அஃபீஷியல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் அவங்களுக்கு காஃபியோ சம்மந்தப்பட்ட ரைஸோ அந்த குழம்போ எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க போயிட்ட பிறகு எல்லாத்துலேயுமே சுடு தண்ணி ஊற்றுறதா அலிகேஷன். உள்ளே போயிட்டு எல்லாரும் விசாரிச்சிங்கன்னா எல்லாரையும் தெரியும் சார். ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு ஒரு ஒருத்தரையும் பேசிங்கன்னா கரெக்டாக அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க.
இப்போ சிறையில் சிறையில் இருக்கிற கைதிகளுக்கு அஹ், இலங்கை தமிழர்களுக்கு ஒரு மாதிரியான உணவும் மற்ற கைதிகளுக்கு ஒரு மாதிரியான உணவும் இருக்குங்களா?
Exactly exactly right sir, exactly right. அதனால தான் அந்த ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் மட்டும் இருக்கிறாங்க. மற்ற கண்ட்ரி பிரிசனர்ஸ் யாருமே உணர்றது இல்லை சார். இவங்க மட்டும் தான் பர்டிகுலராக இருக்காங்க. நீங்கள் உள்ளே போயிட்டு யாராச்சும் உள்ளே போய் விசாரிச்சிங்கன்னா கண்டிப்பாக தெரியும், உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள்
இப்போ சிறை புழல் சிறையில் மாறுபட்ட உணவு வந்து வழங்கப்படுது கைதிகளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதே தான் சார், அதே தான் நீங்கள் சொன்னது தான்.
இதில் உங்கள் சிலோன் ஆளுங்க எத்தனை பேர் இருக்காங்க?
ஓ சார், அதுக்கு அவங்களுக்கு வந்து.
அவங்க more than twenty five members உள்ளே இருக்காங்க சார். ஆனால் இப்போ உண்ணாவிரதத்தில் இருக்கிறவங்க வந்து ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருக்காங்க.
இல்லை, அதுக்கு மேலே இருக்காங்க.
பிளாக் நம்பர் வந்து கரெக்டாக block number eleven sir, block number.
ஒன்று ரெண்டு எல்லாம் Black black தனியாக இருக்காங்க. எல்லாமே தனித்தனி பிளாக்.
இது சம்மந்தமாக அவங்க கேட்குறாங்க சார், நாங்கள் ஒரு மனுஷன் தானே சார், நாங்களும் இலங்கையிலேருந்து வந்து உள்ளே இருக்கோமா சார் கேட்டதுக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா சில ஹையர் ஆஃபீஸர்ஸ். மற்ற லோயர் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறாங்களாம், திட்டுறாங்களாம், ஹராஸ் பண்ணுறாங்களாம், அடிக்கிறாங்களாம். இது எல்லாமே கண்டினியூஸாக ஆகிட்டு இருக்கு.